அனைவருக்கும் வணக்கம். பதஞ்சலி முனிவர் அவர்கள் இவர் பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவர் ஆவார். இவர் ஆதிசேஷனின் அவதாரமாக தோன்றியவர். அதனால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷ மூச்சுக்காற்று பட்ட அனைத்தும் சாம்பலாகிவிடும். எனவே இவர் தம் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். தில்லை அம்பல பஞ்ச சபைகளில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் திடீரென்று உண்டாயிற்று. கவுடபாதர் என்னும் சீடர் மட்டும் பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்தார். இத்தனை காலமாக அருவமாக உபதேசித்து வந்த பதஞ்சலி முனிவர் அவர்கள் நேருக்கு நேராக உபதேசிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார். தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டு கொண்டார். திரையின் பின் அமர்ந்து ஆதிசேஷ உருவில் கடும் விஷ மூச்சுக்காற்று கிளம்ப பதஞ்சலி முனிவர் வியாகரண சூத்திரத்தை உபதேசித்தார். சீடர்களுக்கு பரமானந்தம். இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்கத்திலேயே கேட்டு மகிழ்ந்தனர். உவகை பொங்க பலரும் தங்களுக்கு உண்டான சந்தேகங்களை கேட்டனர். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.